அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடியோவை கேட்கும் நமது சமுதாய இளைஞர்கள், இளம் பெண்கள், சமூக வலைதள நண்பர்கள் அனைவரும் தயவு செய்து அவரவர்களின் வீட்டிலும் கிராமத்திலும் உள்ள நமது சமுதாய மக்களிடம் இந்த ஆடியோவை கொண்டு சென்று அவர்களை கேட்கச் செய்ய வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அன்பான நாயுடு நாயக்கர் சொந்தங்களே, நம்மவர்களுக்கு எந்த ஒரு அரசியல் கட்சியும் ஆதரவு தராத நிலையில் தனி நபராக நம்முடைய இனத்தை நம்பி, நம்முடைய இளைஞர்களை நம்பி ஒட்டுமொத்த சமுதாயத்தின் அரசியல் அங்கீகாரத்திற்காக சகோதரர் சிவன்ராஜ் அவர்கள் சாத்தூர் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் களம் காண்கிறார். பல்வேறு பிரச்சனைகளால் தற்போதைய காலகட்டத்திலேயே நம்மால் அரசியலிலும் பொருளாதாரத்திலும் முன்னேற முடியவில்லை என்றால் இனிவரும் காலங்களில் மட்டும் எப்படி சாத்தியமாகும் என்பதை சிந்தித்து வாக்களியுங்கள். இப்படிப்பட்ட இன்னல்களை போக்கவே நமது சமுதாய பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய, நமது சமுதாய மக்கள் அரசியலில் காலூன்ற, நமது சமுதாய மக்கள் பொருளாதாரத்தில் வளர்ச்சியடைய, நமது இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்களுக்கு அரசு வேலை கிடை கிடைத்திட, நமது சமுதாய தாய்மார்களே, வியாபாரிகளே, பெரியோர்களே, இளைஞர்களே, இளம் பெண்களே, தொழிலதிபர்களே, வாக்களிப்பீர். வாக்கு பெட்டி வரிசை எண் பத்தில் அமைந்துள்ள நமது வெற்றி சின்னமான, நம் சமுதாய முன்னேற்றத்தின் சின்னமான, நமது சமுதாயத்தின் ஒற்றுமையை இவ்வுலகிற்கு காட்டுகின்ற சின்னமான தள்ளுவண்டி சின்னத்தில் வாக்களித்து நமது உடன்பிறப்பை பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு நமது சொந்தங்கள் அனைவரின் பொற்பாதங்களை தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். இந்த ஆடியோவை கேட்கும் நமது சமுதாய இளைஞர்கள், இளம் பெண்கள் மற்றும் சமூக வலைத்தள நண்பர்கள் அனைவரும் தவறாமல் அவரவர்களின் வீட்டிலும் கிராமத்திலும் உள்ள நமது சமுதாய மக்களிடம் இந்த ஆடியோவை கொண்டு சென்று அவர்களை கேட்கச் செய்ய வேண்டும் என்று அன்புடனும் தாழ்மையுடனும் உங்கள் அனைவரின் பொற்பாதங்களையும் தொட்டு கேட்டுக்கொள்கின்றோம்.